அவங்க கடைசி ஒரு வாரத்தில் தான் கமிட் பண்றாங்க அப்ப உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் மக்கள் சித்தாந்தத்தை மட்டும் பார்க்கல சித்தாந்தத்தை தாண்டி வெளியே வந்து பார்க்கறாங்க ஸோ உங்களுடைய சமகால அரசியல் இதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க சோ ஒரு வாக்காளன் பல விஷயத்தை பார்க்கறாங்க வெறும் ஒரு கட்சி ஐடியாலஜி ஓட்டு அப்படின்னு கிடையாதுங்க பல விஷயத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க அப்படி இருக்கும் பொழுது அந்த புது ட்ரெண்டுக்கு நீங்க அடாப்ட் ஆயிட்டீங்களா அந்த புது சின்ன சின்ன ட்ரெண்ட் எல்லாம் கவனிக்கிறீங்களா தமிழ்நாட்டுல நேற்று பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாட்டெல்லாம் நிற்க வச்சு பேசிட்டு இருந்தாரு என்ன மாடல்லாம் வாக்காளர் உரிமை கேட்குதுன்னு ஸோ இன்னைக்கு மக்கள் ரொம்ப ராடிக்கலாக போகிறாங்க இன்னொரு அரசியல் தலைவர் மரமேறிட்டு இருக்காரு ஸோ விஆர் சேம் எவ்ரி திங் அவங்க பண்ணுறது எதுவும் உங்களுக்கு தப்பு சரின்னு இல்லைங்க எல்லாரும் ரேடிக்கலாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்களுடைய மனசை கவரணும் மக்கள் அப்போ தான் ஓ இவங்க ஒரு மரமேறி ஏதோ பண்ணுறாரு மாற்றத்தை ஒரு கொடுப்பாரா பார்க்குறாங்க ஸோ இன்னைக்கு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க எல்லாத்தையும் செய்கிறாங்க